வந்து அந்த சிஸ்டருக்கு வந்து நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் மாப்பிள்ளையை பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கான எல்லா டேட்டும் குறிச்சிட்டோம், பத்திரிக்கை பாதி பேருக்கு கொடுத்துட்டோம், எல்லாமே நடந்துச்சு. அடுத்த மாதம் கல்யாணன்றப்போ இந்த மாதம் வந்து எங்கள் தங்கச்சியினுடைய செயல்கள் வந்து எல்லாமே மாறிடுச்சு. மாறி மீன்ஸ் அப்படியே கோமா ஸ்டேஜில் படுத்த மாதிரி இருக்காங்க. தன்னுடைய சுயநினைவில் துணியெல்லாம் தானாக கிழிச்சிக்கிறாங்க, அழுகுறாங்க, யார் கையிலுமே எதுவுமே பேச மாட்டேன்றாங்க, எல்லாமே இருக்காங்க. வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே ஒற்றுமையாக இருந்த குடும்பம் நில குலைஞ்சு போயிடுச்சு. எங்கள் சிஸ்டருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம், அமாவாசை, பௌர்ணமி, அந்த மாதிரி ஒரு நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா வயிறு வந்து இவ்வளோ பெருசாக உப்பிடும். ஒரு 10 மாத கர்ப்பிணிக்கு உண்டான அளவுக்கு வந்து வயிறு உப்பிடும். நாங்கள் வந்து ரொம்ப பயந்துட்டோம், இறந்துடுற கண்டிஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டாக்டர்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு போனோம், ஸ்கேன் எடுத்தோம், எல்லாமே செலவு பண்ணி கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். எந்த கியூரில் எல்லா ரிப்போர்ட்டும் இல்லை, நாங்கள் இன்றைக்கும் வச்சுருக்கோம்.
இருக்கா இல்லையா? பார்த்திருக்காங்களா பார்க்கலையா? நம்பலாமா நம்பக்கூடாதா?
எங்கள் வீடு வந்து நாங்கள் புதுசாக மனை வாங்கி வீடு கட்டி போன ஒரு வீடு, எங்கள் அப்பாவுடைய மேற்பார்வையில் கட்டப்பட்ட ஒரு வீடு. அங்கே வந்து ஃப்ளோரில் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து சுற்றி வந்து தட்டினாங்க. தட்டி இந்த இடத்துல நோண்டுங்கன்னாங்க. நான் தான் நோண்டினேன், நான் தான் எடுத்தேன், வேற ஆள் கூட எடுக்கல.
என்ன என்ன இருந்துச்சு? என்ன எடுத்தீங்க?
நான் எடுத்தப்போ எங்கள் அப்பாவுடைய காணா போன துணி, எங்கள் வீட்டில் காய வச்சிருந்த துணி, எங்கள் சிஸ்டருடைய காணா போன துணி, ஒரு தகுடு, ஒரு மண்டை ஓடு, ஒரு எலுமிச்சம்பழம், இத்தனையே இருந்தது. நான் அப்பவும் சத்தியமாக சொல்கிறேன், நம்பலை. ஆனால் எங்கள் தங்கச்சி அதனால் க்யூர் ஆகாமலே ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
அத்தி.
நண்பர் சொன்னார், கை காலை வந்து முடக்க முடியும், இது வேண்டாங்களே. வீரப்பன் எத்தனை ஆண்டுகள் இருந்தான், எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க, அத்தனை கோடி ரூபாயை வந்து மிச்சப்படுத்திருக்காங்கல்ல. அப்ப இவர் இந்த நாட்டில் தானே இருக்காரு, அவர் எங்க போனாரு? அவர் அந்த காரியத்தை செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யல?